வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது சௌந்தர்யாராம். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் அரசின் திட்ட சலுகைகளை பெற ஆதார் எண் அவசியம். அரசிதழில் அறிவிப்பு வெளியிட்டது தமிழக அரசு. ஆவின் பொருட்களின் விலை உயர்வுக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கண்டனம். வாக்களித்த மக்களுக்கு தாங்க முடியாத துயரத்தை பரிசாக அளித்திருப்பதாக சசிகலா விமர்சனம். தமிழகத்தில் மருத்துவம், சட்டக்கல்வி போன்றவை தமிழில் இருக்க வேண்டும். காசியில் நடைபெற்ற தமிழ் சங்கமம் நிறைவு விழாவில் மத்திய அமைச்சர் அமித் ஷா பேச்சு. திமுக சார்பில் தமிழகம் முழுவதும் பேராசிரியர் அன்பழகன் நூற்றாண்டு நிறைவு விழா பொதுக்கூட்டம். உதயநிதி உள்ளிட்ட அமைச்சர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்று பேச்சு. கிருஷ்ணகிரியில் பச்சிளம் குழந்தையை 25,000 ரூபாய்க்கு விற்ற தாய் கைது. பணம் கொடுத்து குழந்தையை வாங்கிய தம்பதியரையும் கைது செய்து போலீசார் விசாரணை. சென்னையில் இருந்து சபரிமலைக்கு சென்ற பக்தர்களின் வேன் பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து. 10 வயது சிறுவன் உயிரிழப்பு, 17 பேர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. திருவண்ணாமலையில் மகா தீப தரிசனம் நேற்றுடன் நிறைவடைந்தது. வரும் ஜனவரி 6ஆம் தேதி முதல் பக்தர்களுக்கு மகா தீப மை விநியோகிக்கப்படும் என்று தகவல். தமிழகத்தில் வரும் 20ஆம் தேதி 8 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். தமிழக அரசின் திட்ட சலுகைகள் பயன்களை பெற வேண்டுமென்றால் ஆதார் எண் அவசியம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இதுகுறித்து அரசிதழில் வெளியிடப்பட்ட அறிக்கையில், பயனாளிகள் ஆதாருக்கு விண்ணப்பித்து எண்ணை பெறும் வரை விண்ணப்பத்திற்கான சான்று, அரசு அடையாள அட்டைகளில் ஏதேனும் ஒன்றை அளிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயனாளி குழந்தைகளாக இருந்தால் அவர்களும் ஆதார் வழங்க வேண்டும் என்றும், ஆதார் இல்லாவிட்டால் ஆதார் எண்ணை பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. கோவையில் திமுக சார்பில் அன்பழகன் நூற்றாண்டு நிறைவு விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் திமுக பொருளாளர் TR Balu, அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் பங்கேற்று உரையாற்றினர். முதலில் பேசிய அமைச்சர் செந்தில் பாலாஜி, கோவை திமுகவின் கோட்டை என்பதை நிரூபிக்கும் வகையில் உள்ளாட்சித் தேர்தலில் 96% வாக்குகளை பெற்றதாகவும், நாடாளுமன்ற தேர்தலில் 1/3 வாக்குகளை பெறுவோம் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து திமுக MP TR Balu பேசுகையில், இன மத வேறுபாடு இல்லாமல் கட்சி மற்றும் ஆட்சியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சிறப்பாக நடத்தி வருவதாக தெரிவித்தார். ஆவின் பொருட்களின் விலை உயர்த்தப்பட்டதற்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமது டுவிட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஆவின் பால் விலையை உயர்த்தி மக்களை வஞ்சித்த திமுக அரசு தற்பொழுது மீண்டும் ஆவின் பொருட்களின் விலையை உயர்த்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். கடந்த 9 மாதங்களில் 3 முறை ஆவின் பால் பொருட்களின் விலை உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தனியார் பால் நிறுவனங்களுக்கு சாதகமாக செயல்பட்டு ஆவின் நிறுவனத்திற்கு மூடுவிழா நடத்த திமுக அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார்.
திமுக தலைமையிலான அரசு ஆவின் நெய் விலையை வரலாறு காணாத அளவிற்கு உயர்த்தியிருப்பது கடும் கண்டனத்திற்கு உரியது என்று சசிகலா தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒரு லிட்டர் ஆவின் நெய் 580 இருந்து 630 ரூபாயாக உயர்த்தியிருப்பது யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் கூறியுள்ளார். இது சாமானிய மக்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் வாக்களித்த மக்களுக்கு தாங்க முடியாத துயரத்தை பரிசாக அளித்திருக்கிறது என்றும் சசிகலா விமர்சித்துள்ளார். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் உள்ள அக்ரஹாரம் பகுதியில் பேராசிரியர் அன்பழகன் நூற்றாண்டு நிறைவு விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தனது உரையை தொடங்கி சில நிமிடங்களில் பள்ளிவாசலில் பாங்கு ஒலி கேட்டது. இதையடுத்து அமைச்சர் தனது உரையை 3 நிமிடங்கள் நிறுத்திவிட்டு பின்னர் தொடர்ந்தார். எத்தனையோ பொறுப்புகள் வரலாம் போகலாம், ஆனால் உங்களின் வீட்டின் செல்ல பிள்ளை நான் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஆவடியில் பேராசிரியர் க. அன்பழகன் நூற்றாண்டு நிறைவு விழாவையொட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்று நலத்திட்டங்கள் வழங்கி உரையாற்றினார். அப்பொழுது ஆவடிக்கு 100 கோடி மதிப்பில் விளையாட்டு ஸ்டேடியம் கேட்டுள்ளதாகவும் அதை நிச்சயம் கொண்டு வருவேன் என்றும் உறுதியளித்தார். மதுரை அரசரடி பகுதியில் உள்ள கல்லூரியில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கலந்து கொண்டார். கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடும் வகையில் கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கிய டிடிவி தினகரன் ஏழை எளியோருக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் விழா மேடையில் பேசிய அவர், மனித சமூகத்தில் அன்பையும் பாசத்தையும் எடுத்துரைப்பதுதான் மதம் என்று கூறினார். சிறுபான்மையினருள் பெரும்பான்மையினர் என கூறி சிலர் தேர்தல் அரசியல் செய்து லாபமடைவதாக அவர் குற்றம் சாட்டினார். வருங்கால சமுதாயம் நாட்டின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்றும் தமிழகம் என்றென்றும் அமைதி பூங்காவாக திகழ வேண்டும் என்றும் டிடிவி தினகரன் வலியுறுத்தியுள்ளார். நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் கிறிஸ்துமஸ் பண்டிகையையொட்டி மெழுகுவர்த்தி ஆராதனை நடைபெற்றது. கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்திற்கான நூற்றாண்டு பழமை வாய்ந்த ஸ்டீபன் தேவாலயம் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலிக்கிறது. இந்த நிலையில் தேவாலயத்தில் மெழுகுவர்த்தி ஆராதனையுடன் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் கலந்து கொண்டனர். அனைத்து சிறைகளிலும் விரைவில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு சென்னையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் கண்காணிக்கப்பட உள்ளதாக அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு டிஜிபி ஜெயந்த் முரளி எழுதிய 3 நூல்கள் வெளியீட்டு விழா சென்னை எழும்பூரில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி வால்டர் தேவராம், குற்றவாளிகள் புத்திசாலியாக மாறிவிட்டதால் அதற்கேற்ப காவல்துறையினரும் அவர்களை விட புத்திசாலியாக மாற வேண்டியுள்ளது என்றார். பின்னர் பேசிய காவல்துறை டிஜிபி சைலேந்திரபாபு, உடல் பயிற்சிக்கான அவசியத்தை வலியுறுத்தி வருபவர் ஜெயந்த் முரளி என்று பாராட்டினார். சென்னை தாம்பரத்தைச் சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள் 21 பேர் வேன் மூலம் சபரிமலைக்கு சென்றனர். கோட்டயம் மாவட்டம் கன்னிமலை என்ற இடத்தில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த வேன் பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளானது. இதில் காயமடைந்த 10 வயது சிறுவன் உட்பட 17 பேர் காஞ்சிரப்பள்ளி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதனிடையே சிகிச்சை பலனின்றி 10 வயது சிறுவன் உயிரிழந்தான்.
கிருஷ்ணகிரியில் பெற்ற பச்சிளம் குழந்தையை 25,000 ரூபாய்க்கு விற்ற தாய் உள்ளிட்ட 3 பேரை போலீசார் கைது செய்தனர். கிருஷ்ணகிரியை அடுத்த மாதைப்பட்டி பகுதியைச் சேர்ந்த தனலட்சுமி என்பவர் தனது 8 மாத குழந்தையை காணவில்லை என்று போலீசில் புகார் அளித்துள்ளார். முன்னுக்கு பின் முரணாக பேசிய தனலட்சுமி மீது சந்தேகமடைந்த போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்பொழுது தனலட்சுமி தனது 8 மாத குழந்தையை திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் பகுதியைச் சேர்ந்த உதயா மற்றும் சுமதி தம்பதியினருக்கு 25,000 ரூபாய்க்கு விற்றது தெரியவந்துள்ளது. இதையடுத்து தனலட்சுமி மற்றும் குழந்தையை வாங்கிய தம்பதியரை போலீசார் கைது செய்தனர். சென்னையை அடுத்த பெருங்களத்தூர் பேருந்து நிறுத்தம் அருகே மதுவிலக்கு போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது பெரிய பையுடன் சந்தேகத்திற்கிடமாக நின்றிருந்த ஒருவரை போலீசார் விசாரித்தபோது முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். அவரது பையை போலீசார் சோதனை செய்தபோது அதில் 10 கிலோ கஞ்சா இருந்தது தெரியவந்துள்ளது. திருவனந்தபுரத்தை சேர்ந்த தனீஷ் என்ற அந்த நபர் உடற்பயிற்சி கூடங்களில் யோகா ஆசிரியராக பணிபுரிந்து வந்ததும் அங்கு வரும் மென்பொருள் ஊழியர்களையும் கல்லூரி மாணவர்களையும் குறிவைத்து கஞ்சா விற்று வந்ததும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதையடுத்து அந்த நபரை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே புயல் காரணமாக ஏற்பட்ட கடல் சீற்றத்தால் மீனவ கிராமத்தில் கடல் நீர் உட்புகுந்தது. அந்நீர் பாசன வாய்க்கால் வழியாக நெய்தவாசல், கீழையூர், பெருந்தோட்டம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள விளை நிலங்களில் தேங்கியது. 5 நாட்களாக தேங்கிய கடல் நீரை விவசாயிகள் மற்றும் மீனவ கிராமங்கள் JCB உதவியுடன் வெளியேற்றி வருகின்றனர். இதனிடையே கடல் தேங்கியதால் சுமார் 1000 ஏக்கரில் பயிரிடப்பட்ட சம்பா பயிர்கள் கருகி சேதமடைந்தது. இதனால் விவசாயிகள் செய்வதறியாது மனவேதனை அடைந்துள்ளனர். மதுரை மாவட்டம் கூடங்கோவில் கிராமத்தில் 40 ஆண்டுகளுக்கு பின்பு கண்மாய் நிறைந்து மறுகால் பாய்வதால் கிராம மக்கள் கழுங்கில் பொங்கலிட்டு சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். கூடங்கோவில் பகுதியில் அமைந்துள்ள கண்மாய் கடந்த 40 ஆண்டுகளாக நிரம்பாமல் இருந்தது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக பெய்த தொடர் மழை காரணமாக கண்மாய் நிறைந்து மறுகால் பாய்கிறது. இதனால் மகிழ்ச்சி அடைந்துள்ள விவசாயிகள் கழுங்கில் அமைந்துள்ள அனைத்து கற்களுக்கும் பூஜை செய்து பொங்கலிட்டு வழிபட்டனர். சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் தந்தை மகன் அடித்துக் கொல்லப்பட்ட வழக்கு மதுரை மாவட்ட முதலாவது கூடுதல் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் தலைமை காவலராக இருந்த ரேவதி இரண்டாவது நாளாக நீதிபதி முன்பு ஆஜராகி சாட்சியமளித்தார். அப்பொழுது கடந்த 2019ஆம் ஆண்டு ஜூன் மாதம் போலீசார் ஜெயராமனை அழைத்துச் சென்ற காட்சிகள் மற்றும் மருத்துவ பரிசோதனைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட காட்சிகள் என அனைத்தும் CCTV காட்சிகளும் நீதிமன்றத்தில் சாட்சி ரேவதி முன்பு திரையிடப்பட்டது. அந்த வீடியோ பதிவுகள் திரையிடப்பட்டு காட்டப்பட்டு சாட்சியிடம் உறுதி செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து வழக்கு விசாரணை வரும் 20ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதி உத்தரவிட்டார். துபாயில் இருந்து சென்னைக்கு விமானத்தில் கடத்தி வரப்பட்ட 86,27,000 ரூபாய் மதிப்பு உள்ள தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. துபாயில் இருந்து விமானத்தில் வந்த சென்னையைச் சேர்ந்த இளைஞரை சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். அப்பொழுது பேண்டில் ரகசிய பாக்கெட் வைத்து தங்கச் செயின்களை வைத்திருந்ததும் உள்ளாடைக்குள் தங்கத்தை மறைத்து வைத்திருந்ததும் தெரியவந்துள்ளது. மொத்தமாக 1 கிலோ 774 கிராம் தங்கத்தை பறிமுதல் செய்த அதிகாரிகள் கடத்தலில் ஈடுபட்ட இளைஞரை கைது செய்தனர்.
புதுச்சேரி கடற்கரையில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். வார இறுதி நாட்களின் போது கடற்கரை உள்ளிட்ட பகுதிகளில் மக்கள் அதிக அளவில் கூடுவது வழக்கம். அவ்வாறு கூட்டம் கூடும் இடங்களில் குற்ற சம்பவங்களை தடுக்கும் விதமாக போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அதன்படி புதுச்சேரி கடற்கரையில் கிழக்கு காவல் கண்காணிப்பாளர் சுவாதி சிங் தலைமையில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஏதேனும் நடந்தால் உடனடியாக 1091 என்ற எண்ணில் புகார் அளிக்கலாம் என்று காவல் கண்காணிப்பாளர் பொதுமக்களிடம் அறிவுறுத்தினார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலையின் மீது ஏற்றப்பட்ட மகாதீப காட்சி நேற்றுடன் நிறைவடைந்தது. அண்ணாமலையார் கோவிலில் கடந்த மாதம் 27ஆம் தேதி கார்த்திகை தீப திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து நடைபெற்ற இந்த விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக கடந்த 6ஆம் தேதி காலை பரணி தீபமும் மாலை அண்ணாமலையார் மலையில் மகா தீபமும் ஏற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து 7ஆம் தேதி முதல் தெப்பல் உற்சவம் தொடங்கி நடைபெற்று வந்தது. மலையின் மீது ஏற்றப்பட்ட தீபம் தொடர்ந்து 11 நாட்கள் எரிவது வழக்கம். அதன்படி நேற்று இரவோடு மகாதீப காட்சி நிறைவடைந்தது. இன்று மகாதீப கொப்பரை கீழே இறக்கப்பட்டு அதில் உள்ள தீபமை வரும் ஜனவரி 6ஆம் தேதி அண்ணாமலையார் கோவில் நடைபெறவுள்ள ஆருத்ரா தரிசனம் அன்று நடராஜர் சமேத சிவகாமி அம்மனுக்கு வைக்கப்பட்டு பின்னர் பக்தர்களுக்கு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள ஆண்டாள் கோயிலில் மார்கழி மாத முதல் நாளை ஒட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. ஆண்டாள் நோன்பு காலமாக மார்கழி மாதம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். இதன்படி மார்கழி மாதம் பிறந்ததை ஒட்டி ஆண்டாள் மற்றும் ஸ்ரீரங்கமன்னாருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இந்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் உள்ள பிறவி மருதீஸ்வரர் கோயிலில் மார்கழி மாத பிறப்பதையொட்டி திருவையாறு எனும் தலைப்பில் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 108 தவில் நாதஸ்வர கலைஞர்கள் கலந்து கொண்டனர். அவர்களது இசை வாசிப்பை பக்தர்கள் பலர் கண்டு ரசித்தனர். தமிழகத்தில் அடுத்த 3 நாட்கள் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வரும் 20ஆம் தேதி ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய 8 மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. கடந்த 9ஆம் தேதி மாண்டஸ் புயல் காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. அதை ஈடு செய்யும் விதமாக சென்னையில் இன்று பள்ளிகள் இயங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆரம்ப பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ள நிலையில் அனைத்து உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகள் வெள்ளிக்கிழமை பாடவேளையை பின்பற்றி இயங்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. புயல் காரணமாக விடுமுறை அறிவிக்கப்பட்ட பல்வேறு மாவட்டங்களில் இன்று பள்ளிகளுக்கு வேலை நாளாக அறிவிக்கப்படவுள்ளது குறிப்பிடத்தக்கது. அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் படிப்பிற்கான செமஸ்டர் தேர்வு தேதிகள் மீண்டும் மாற்றப்பட்டுள்ளன. மாண்டஸ் புயல் காரணமாக கடந்த 9, 10ஆம் தேதிகளில் நடைபெற இருந்த தேர்வுகள் வரும் 24, 31ஆம் தேதிகளில் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது தேதிகள் மீண்டும் மாற்றப்பட்டு வரும் ஜனவரி மாதம் 19, 20 ஆகிய தேதிகளில் தேர்வுகள் நடைபெறும் என்று அண்ணா பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. தமிழகத்திற்கும் வாரணாசிக்கும் இடையே கலாச்சார பாரம்பரிய ஒற்றுமையை வலுப்படுத்தும் விதமாக ஒரு மாத காலமாக நடைபெற்று வந்த காசி தமிழ்ச்சங்கமம் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. கடந்த நவம்பர் 17ஆம் தேதி துவங்கிய காசி தமிழ்ச்சங்கமம் நிகழ்ச்சியை நவம்பர் 19ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி முறைப்படி துவக்கி வைத்தார்.
இந்த நிலையில் வாரணாசியில் உள்ள பனாரஸ் ஹிந்து பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்ற நிறைவு நாள் நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர்கள் அமித் ஷா, தர்மேந்திர பிரதான், மத்திய இணையமைச்சர் எல் முருகன், உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். இந்த நிகழ்வில் மோடி அட் 20 மற்றும் மோடியும் அம்பேத்கரும் என்ற இரு நூல்களை மத்திய அமைச்சர் அமித் ஷா வெளியிட்டார். தமிழகத்தில் மருத்துவம், தொழில்நுட்பம், சட்டக்கல்வி போன்றவை தாய்மொழியான தமிழ் மொழியில் இருக்க வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா வேண்டுகோள் விடுத்துள்ளார். காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியின் நிறைவு விழாவில் பங்கேற்று பேசிய அவர், காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியின் மூலம் உலகிலேயே பழமையான மொழி தமிழ்தான் என வடநாட்டில் உள்ளவர்களுக்கு தெரியவந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். புதிய கல்விக் கொள்கை மூலம் தாய்மொழியில் நமது கல்வி இருக்க வேண்டும் என்று பிரதமர் மோடி உணர்த்தியிருப்பதாகவும் அமித் ஷா தெரிவித்தார். உக்ரைன் போரில் பேச்சுவார்த்தை ஒன்றே தீர்வு என்று ரஷ்ய அதிபர் புத்தினிடம் பிரதமர் மோடி மீண்டும் அறிவுறுத்தியுள்ளார். 3 மாதங்களுக்கு பிறகு ரஷ்ய அதிபர் புத்தினுடன் தொலைபேசி மூலம் உரையாடிய பிரதமர் மோடி, G20 அமைப்பின் தலைமை பொறுப்பை இந்தியா ஏற்றிருப்பது குறித்தும் அதன் முக்கியத்துவங்கள் குறித்தும் விளக்கியதாக பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்வு காண்பதுதான் உக்ரைன் போரில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான ஒரே வழி என்று பிரதமர் மோடி ரஷ்ய அதிபர் புத்தினிடம் வலியுறுத்தியுள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போருக்கு சீனா தயாராகி வருவதாக காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். ஜெய்ப்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சீனா போருக்கு திட்டமிட்டு வருவதை மத்திய அரசு ஏற்க மறுப்பதோடு உண்மைகளை மறைப்பதாகவும் குற்றம் சாட்டினார். லடாக்கை தொடர்ந்து அருணாச்சல பிரதேசத்தின் தவாங் பகுதியில் சீன ராணுவ வீரர்கள் அத்துமீறியிருந்த நிலையில் ராகுல்காந்தி மத்திய அரசு மீது பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கேரள கால்பந்து ரசிகருக்கு பிரேசில் வீரர் நெய்மர் நன்றி தெரிவித்து தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். கேரள மாநிலம் ஓதலூரைச் சேர்ந்த நெய்மரின் ரசிகர் ஒருவர் தனது மகனை தோளில் சுமந்தபடி நெய்மரின் கட் அவுட்டை பார்த்து ரசிக்கும்படியான புகைப்படம் ஒன்று இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. இதனிடையே இந்த புகைப்படத்தை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் டேக் செய்துள்ள பிரேசில் கால்பந்தாட்ட வீரர் நெய்மர் அந்த ரசிகருக்கு தனது நன்றியை தெரிவித்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் அரசின் திட்ட சலுகைகளை பெற ஆதார் எண் அவசியம். அரசிதழில் அறிவிப்பு வெளியிட்டது தமிழக அரசு. ஆவின் பொருட்களின் விலை உயர்வுக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கண்டனம். வாக்களித்த மக்களுக்கு தாங்க முடியாத துயரத்தை பரிசாக அளித்திருப்பதாக சசிகலா விமர்சனம். தமிழகத்தில் மருத்துவம், சட்டக்கல்வி போன்றவை தமிழில் இருக்க வேண்டும். காசியில் நடைபெற்ற தமிழ் சங்கமம் நிறைவு விழாவில் மத்திய அமைச்சர் அமித் ஷா பேச்சு. திமுக சார்பில் தமிழகம் முழுவதும் பேராசிரியர் அன்பழகன் நூற்றாண்டு நிறைவு விழா பொதுக்கூட்டம். உதயநிதி உள்ளிட்ட அமைச்சர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்று பேச்சு. கிருஷ்ணகிரியில் பச்சிளம் குழந்தையை 25,000 ரூபாய்க்கு விற்ற தாய் கைது. பணம் கொடுத்து குழந்தையை வாங்கிய தம்பதியரையும் கைது செய்து போலீசார் விசாரணை. சென்னையில் இருந்து சபரிமலைக்கு சென்ற பக்தர்களின் வேன் பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து. 10 வயது சிறுவன் உயிரிழப்பு, 17 பேர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி.
திருவண்ணாமலையில் மகா தீப தரிசனம் நேற்றுடன் நிறைவடைந்தது. வரும் ஜனவரி 6ஆம் தேதி முதல் பக்தர்களுக்கு மகா தீப மை விநியோகிக்கப்படும் என்று தகவல். தமிழகத்தில் வரும் 20ஆம் தேதி 8 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன.